Hi guys, வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்னைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லும்போது, ஸோ நம்ம எஸ்ஐ டபுள் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணிருக்கோம். அந்த டெஸ்ட் பேட்ச் இருக்கிற கொஸ்டின்ஸ் தான் பார்த்துட்டு வரோம். ஸோ டெஸ்ட் நம்பர் ஒன்று. ஸோ ஃபர்ஸ்ட் இருபத்தஞ்சு கொஸ்டின் ஆல்ரெடி முடிஞ்சிச்சு. அடுத்த இருபத்தைந்து கேள்விகள் தான் பார்க்க போறோம். இது எல்லாமே பார்த்தோன்னா ரெண்டாயிரத்தி பத்துலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரை நடந்த previous year S I question paper base பண்ணி தான் என்ன பண்ணியிருக்கோம், முதல் டெஸ்ட் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அதில் முதல் இருபத்தைந்து கேள்விகள் போட ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணியாச்சு. ஸோ அடுத்த பார்ட்டு தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தோன்னா இப்போ ஸோ ஜனவரி முதல் எஸ்ஐ பிசி ஃபாரஸ்ட்டுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் ரெண்டுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃபாரஸ்ட்டுக்கான டெஸ்ட் பேச்சஸ், எஸ்ஐக்கான டெஸ்ட் பேச்சஸ், பிசிக்கான டெஸ்ட் பேச்சஸ் இது மூணுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்கு ஆன்லைன் வேணால் ஜாயின் பண்ணிக்கோ, இல்லை ஆஃப்லைன் வேணால் ஜாயின் பண்ணிக்கலாம், அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் வேணாலும் ஜாயின் பண்ணிக்கலாம். ஏதோ ஒன்று ஜாயின் பண்ணி என்ன பண்ணுங்க, ஸோ உங்களுடைய வாழ்க்கையை முன்னேற்ற நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக இருங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நமக்கான வருடம். ஸோ நிறைய கவர்மெண்ட் வேலைக்கான கால்ஃபர் வந்து வரப்போகுது. ஸோ இப்போ இருந்தே நீங்கள் ரெடி ஆகிட்டா என்ன பண்ணலாம், ஸோ வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரக்கூடிய எக்ஸாம்ஸை கிளியர் பண்ணிட்டு ஒரு அரசாங்க அதிகாரியாக மாறணும் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். ஸோ வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ளே போகலாம். கொஸ்டின் நம்பர் இருபத்தாறு ஆல்ரெடி முடிஞ்சு, இருபத்தஞ்சு இருபத்தாறு. வேலூர் கலகம் எந்த ஆண்டு ஏற்பட்டது அப்படின்னு சொல்லும்போது ஸோ ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு ஜூலை பத்து என்பது சரியான விடை. ஜூலை பத்து ஆயிரத்தி எட்நூத்தி ஆறு என்பது சரியான விடை. ஏன்னா இப்ப வேலூர் கோட்டை நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சும். ஸோ வேலூரோட ஒரு முக்கியமான சுற்றுலா தலமாக இருக்கிறது ஜலகண்டேஸ்வரர் கோவில் காணப்படுறது. அதுக்குள்ளே என்ன காணப்படுறது, ஸோ நமக்கு வந்து பார்த்தோன்னா அங்க வந்து உம் ஸோ இந்த உயிரில் பூங்கா இருக்குல்ல, அந்த மாதிரி பூங்கா வச்சிருக்காங்க. ஸோ அதுக்காக பார்த்தோன்னாக்கா ஸோ இந்த மாதிரி முக்கியமான நபர் ஒரு க ஒரு கட்டிடமாக விளங்குகிறது. ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுல ஏற்பட்ட வேலூர் புரட்சிக்கு முக்கிய காரணமாக இருந்த இடம் அங்குதான். ஸோ அங்கே வந்து பார்த்தோன்னா திப்பு சுல்தானோட மகன்கள், திப்பு சுல்தானுடைய மகன்களை பார்த்தோன்னா அங்கே வந்து அரெஸ்ட் பண்ணி வைக்கிறாங்க. அதன் காரணமாக ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுல என்ன பண்ண ஒரு கிளர்ச்சியை உருவாக்குறாங்க. சென்னை ரெஜிமெண்ட்ல இருந்து போறாங்க. Sir John Cradock, sir John Cradock அவர் என்ன பண்றாரு, ஒரு புதிய விதியை ராணுவ விதிமுறைகளை அறிமுகப்படுத்துறாரு. அதன்படி என்னன்னாக்கா ஸோ மீசியை முறுக்கி விடுறது, தாடி ஷேவ் பண்றது, ஸோ அதை பார்த்தா கிருதாவை அட்ஜஸ்ட் பண்றது, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா தலைப்பாய்கள். ஸோ அதாவது பார்த்தீங்கன்னா கிறிஸ்டியானிட்டி யூஸ் பண்ற மாதிரி தலைப்பாய்கள் இதெல்லாம் வைக்கிறது, பொட்டு வைக்கக்கூடாது, நாம வைக்கக்கூடாது. ஸோ இந்த மாதிரி புதிய விதிமுறைகளை கொண்டு வந்து என்ன பண்றாங்க, இவங்களாம் மக்களை பயப்படுறாங்க. ஒருவேளை நம்மளை கிறிஸ்டினை கன்வெர்ட் பண்ணுவாங்களோ அப்படின்ற ஒரு பயத்தாலையும், அது மட்டும் இல்லாம திப்பு சுல்தானுடைய மகன்களோட ஒரு உள்ள இருந்த ஒரு கோட்டையில இருந்தே பார்த்தோன்னா அந்த கிளர்ச்சியின் காரணமாக என்ன பண்றாங்க, ஆயிரத்தி எட்நூத்தி ஆறுல ஒரு போர் ஒரு போர் ஏற்படுகிறது. அதுதான் பார்த்தோன்னாக்கா வேலூர் கலகம் அல்லது வேலூர் புரட்சி என்று அழைக்கப்படுகிறது. இதை அன்னைக்கே என்ன பண்றாங்க, ஸோ ஆர்காட் நவாப் தலைமையில வந்து பார்த்தோன்னா உடனடியாக வந்துட்டு அந்த போரை வந்து பார்த்தோன்னாக்கா அடக்கிடுறாங்க. சரியா? அடக்கிட்டு உடனே என்ன பண்றாங்க, அந்த திப்பு சுல்தான் மகள் வந்து பார்த்தீங்கன்னா கல்கத்தாக்கு வந்து கடத்திக்கிட்டு போயிடுறாங்க. சரியா? ஸோ ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழு அப்படின்னு கொடுக்கும்போது இது மிகப்பெரிய ஒரு புரட்சி கொடுத்திருப்பாங்க. இந்தியாவின் பெருங்கலகம் அல்லது பெரும் புரட்சி, முதல் இந்திய சுதந்திர போர் என்று அழைக்கப்படுவது எல்லாமே பார்த்தோன்னாக்கா ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பத்தி ஏழுல ஏற்பட்ட பெரும் கலகத்தை குறிப்பிட்டிருப்பாங்க. சரியா? இது வந்து பார்த்தோன்னாக்கா ஸோ இது மிகப்பெரிய ஒரு முக்கியமான ஒரு போரை கருதுறாங்க. அடுத்து ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுன்னு சொல்லும்போது பிளாசி போர் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. பிளாசிப் என்ற இடத்துல ஏற்பட்ட போர் தான் பார்த்தோன்னா பிளாசி போர் கொடுத்திருப்பாங்க. இதுக்கு முக்கிய காரணம் சொல்லும்போது ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஆறில் ஏற்பட்ட இந்த இருட்டறை துயரச் சம்பவம், இருட்டறை துயரச் சம்பவம் முக்கிய காரணமாகும். இங்க வந்து பார்த்தோன்னா ஆங்கிலேயர்கள் உயிரிழக்கிறாங்க. அதை பழித்த காரணமாக ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஏழுல பிளாசிப் என்ற இடத்துல ஒரு போர் ஏற்படுறது. சிராஜ் தௌலாக்கும் இந்த முஸ்லிம்களுக்கும் ஸோ ஆங்கிலேயர்களுக்கும் பார்த்தோன்னா போர் ஏற்படுறது. அந்த போர்ல வந்து பார்த்தோன்னா ஆங்கிலேயர்கள் வெற்றி பெறாங்க. இதுதான் பிளாசி போர் என்று அழைக்கப்படுகிறது. ஸோ அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இந்தியா சுதந்திரம் வாங்குது, இந்தியா சுதந்திரம் வாங்கிய வருடமா கருதப்படுது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, இருபத்தி ஏழு, தஞ்சை பிரகதீஸ்வரர் கோவில் யாரால் கட்டப்பட்டது அப்படின்னு சொல்லும்போது எந்த அரசரால் கட்டப்பட்டது, எந்த அரச மன்னரால் கட்டப்பட்டதுன்னு சொல்லும்போது சேரர்களா சோழர்களா பாண்டியர்களா சொல்லும்போது சோழ அரசர்கள் என்பது சரியான விடை. ஆயிரத்தி பத்துல என்ன பண்ணிருப்பாங்க, இந்த கோவிலை குடமுழுக்கு பண்ணியிருப்பாங்க. ரெண்டாயிரத்தி பத்துல என்ன பண்றாங்க, ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறமா திரும்ப குடமுழுக்கு தமிழையே பண்ணியிருப்பாங்க. சரியா? ஆயிரத்தி பத்துல கட்டு முடிச்சு யாருன்னு சொல்லும்போது முதலாம் ராஜராஜன், முதலாம் ராஜராஜன் அதான் பார்த்தீங்கன்னா ராஜராஜ சோழன் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. முதலாம் ராஜராஜன் என்பது சரியான விடை. ராஜராஜன் அதாவது ராஜராஜ சோழன் அப்படின்னு அழைப்பாங்க. சரியா? ராஜராஜ சோழன் என்று அழைக்கப்படுவதுதான் தஞ்சை பிரகதீஸ்வரன் சொல்லுவாங்க. தஞ்சை பெருவுடையார் கோயில் அழைப்பாங்க. அது ஒரு சிறப்பு அம்சம் பார்த்தோன்னாக்கா எவ்வளவு ஆஹ் இடி மின்னல் ஸோ அந்த மாதிரி பார்த்தோன்னாக்கா பூகம் எது ஏற்பட்டாலும் சரி, தஞ்சை தலையாட்டி பொம்மை எப்படி தலையாட்டி அப்படியே நிற்குதோ விழாம அந்த மாதிரி பார்த்தோன்னா எல்லாத்தையும் தாங்கி நிற்கிற அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான கோயில் வந்து கொடுத்துருப்பாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா சிவன் கோயிலே ஒரு வித்தியாசமான சிவன் கோயிலாக போயிருப்பாங்க. கிரானைட் கல் வந்து கட்டியிருப்பாங்க. அதோட மேல பார்த்தீங்கன்னா அந்த மேல் கூரை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருநூத்தி பதினாறு அடி கொண்டு பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கூரை மேற்கூரை, அந்த பிளைட் விமானம் சொல்லுவாங்க, அந்த பகுதி வந்து பார்த்தீங்கன்னா வச்சிருப்பாங்க. அதோட நேர் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு மேலே விழுதுன்ற மாதிரி நிறைய சிறப்புகளை ஒருங்கிணைச்சு கட்டப்பட்ட கோயில் தான் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கோயில் சோழர்களால் கட்டப்பட்டது தஞ்சை பிரகதீஸ்வரர் கோயில் அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? ஸோ இப்போ உனக்கான கேள்வி என்னன்னு சொல்லும்போது தாராதி தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவிலை கட்டியவர் யார்? அதுதான் உனக்கான கேள்வி. ஸோ ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போட்டுரு. சரியா? தாராசுரம் ஐராவதீஸ்வரர் கோவில்.
ஐராவதீஸ்வரர் கோயிலை கட்டியவர் யார்? கோயில் யாரால் கட்டப்பட்டது அல்லது கட்டியவர் யார்? இந்த கொஸ்டின் ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணிவிடு. சரியா? அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் இருபத்தி எட்டு, மகதத்தின் தலைநகரம் எது? மகதம் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வட இந்தியாவில் நம்ம ஆல்ரெடி பார்த்துருப்போம் நிறைய வட இந்தியாவில் தான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சிந்து சமவெளி நாகரிகம், அதுக்கப்புறம் வேதகால பண்பாடு, இதெல்லாம் வட இந்தியா பேஸ் பண்ணி தான் கொடுத்துருப்பாங்க. சரியா? அதே மாதிரி ஆரம்ப காலகட்டத்தில் மனிதர்கள் என்ன பண்றாங்க, நாடோடியா சுற்றி திரியிறான். அப்படி சுற்றி திரிந்த மனிதன் என்ன பண்றான், நிலையான ஒரு இடத்தை தேக்கின்னு சொல்லிட்டு ஆற்றங்கரை பகுதி சூஸ் பண்றதுனால தான் நாகரிகம் தொட்டில அழைக்கப்படுவது ஆற்றங்கரை சமவெளி கொடுத்துருப்பான். அங்கேயே தங்க ஆரம்பிக்கிறான், விவசாயம் பண்ண ஆரம்பிக்கிறான், தேவையான பொருளை வச்சுக்கிட்டு இன்னொன்று ஷேர் பண்றாங்க. திரும்ப என்ன பண்றாங்க, குடும்பம் குடும்பம் மாறுறாங்க, ஒரு குரூப் குரூப்பா ஒன்னா சேர்றாங்க. இது பேர் பார்த்தீங்கன்னா ஜனபதங்கள். இதுக்கு பேரு ஜனபதங்கள் அப்படின்னு எப்ப நம்ம சொல்லலாம், வகரா அந்த குடும்பம் இந்த குடும்பம் சொல்லிட்டு வகையறான்னு சொல்லுவோம். அதே மாதிரி அப்ப ஜனபதங்கள் அப்படின்னு அழைக்கப்பட்டது. இந்த ஜனபதம் என்னன்னா ஒன்னா சேர்ந்து மகா ஜனபதங்கள் அப்படின்னு குறிப்பிட்டாங்க. மொத்தம் பதினாறு மகா ஜனபதங்கள் வந்து வட இந்தியாவை ஆட்சி பண்ணாங்க. அந்த வட இந்தியா அந்த பதினாறு மகா ஜனபதங்கள்ல நாலு மகா ஜனபதங்கள் சிறப்பு வாய்ந்தது. அந்த நாலுல ஒண்ணுதான் மகதம் அப்படின்னு போயிருப்பாங்க. அதுதான் மகதம். மகதத்தின் தலைநகரம் சொல்லும்போது ஆப்ஷன் ஏ ராஜகிருதம் என்பது சரியான விடை. மகதத்தை ஆட்சி செய்ததுன்னு சொல்லும்போது அதோட தலைநகரமா ராஜகிருதம் இல்லைங்க இருக்கும். மீதி பார்த்தோன்னா கோசலம், உஜ்ஜயினி, கௌசாம்பி, இது மூணு நாலுமே பார்த்தோன்னாக்கா இந்த உஜ்ஜயினி, கௌசாம்பி, கோசலம், மகதம் இது நாலு தான் பார்த்தோன்னா மிக சிறந்த மகா ஜனபதங்களா கருதப்பட்டது. பதினாறுல பெஸ்ட் நாலுனாக்கா இந்த நாலு, அந்த நாலுல நம்பர் ஒன் சொல்லும்போது மகதம், மகதத்தை ஆட்சியின் தலைநகரம் சொல்லும் போது தான் எது ராஜகிருதம் அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? அடுத்த கொஸ்டின் பாரு, கொஸ்டின் நம்பர் இருபத்தி ஒன்பது, கலிங்க போர் எப்பொழுது நடைபெற்றது? கலிங்க போர் அப்படின்னு கொடுக்கும்போது பொது ஆண்டுக்கு முன் இருநூத்தி அறுபத்தி ஒண்ணு, பொது ஆண்டுக்கு முன் இருநூத்தி அறுபத்தி ஒண்ணு அல்லது கிமு இருநூத்தி அறுபத்தி ஒண்ணு, கிமு இருநூத்தி அறுபத்தி ஒண்ணுன்னு கொடுத்திருப்பாங்க. இதோட போரை வெற்றி பெற்றது யாருன்னு சொல்லும் போது அசோகர். நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு அரசராகவும் உலகளவில் முதல் முதலில் கால்நடைகளுக்கு மருத்துவமனை அமைத்தவரும் அவரே. அவருடைய தேசிய சின்னங்கள் தானே பண்றாங்க. அவருடைய சாரணத்திலிருந்த தூண் தான் பார்த்தோன்னாக்க நம்முடைய நான்முக சின்னமா எடுத்துக்கிறாங்க. தேசிய இலச்சினை அப்படின்னு அழைக்கப்படுற தேசிய கொடியில் இருக்கிற அந்த ஆரக்கால் சக்கரம் எல்லாமே பார்த்தோன்னா இவருடைய சின்னத்திலிருந்து தான் எடுத்திருப்பாங்க. சரியா? ஸோ கலிங்க போர்னு கொடுக்கும்போது கிமு இருநூத்தி அறுபத்தி ஒண்ணு வரலாற்றில் மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு போர் தான் கருதப்படுகிறது. ஜென்ரலா ஒரு போர்ல போய் வெற்றி பெறனா பண்ணுவாங்க, தன்னுடைய நாட்டை அரசாட்சி மிகைப்படுத்த அல்லது விரிவுபடுத்த ஆசைப்படுவாங்க. இதை போரில் வெற்றி பெற்ற யாரும் பார்த்தோன்னா அமைதியா இருக்க மாட்டாங்க. ஸோ வெற்றி பெற்றி போரை அப்புறம் வெற்றி பிறந்து முதல் முதலில் போரை திறந்த ஒரு அரசன் சொல்லும் போது அசோகர் தான் குறிப்பிட்டிருப்பாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னாக்க அந்த போரை கலிங்கத்தில் நடைபெற்ற போர்லாம் பண்ணாரு, ஜெயிச்சாரு. இவர் வந்து ஜெயிச்சிடறாரு. ஜெயிச்சிரு திரும்பி பார்த்தா அந்த வெற்றியை கொண்டாடுவதற்கு கூட பார்த்தோன்னா தன்னிடம் நான் கூட்டு போன படைகள் கிடையாது, அவ்வளவு உயிரினங்கள் இழந்து போகுது. சரியா? எல்லாம் ரத்த வெள்ளக்காட்டா கிடையாது. பாக்குறாரு, அப்படியே சுத்தி பாக்குறாரு, இத்தனை உயிர்களை கொன்று இந்த வெற்றியை யாருக்காக கொண்டாட போறோம், யாருக்காக சமர்ப்பிக்க போறோம் அப்படின்னு யோசிக்கும் போது என்ன பண்ணாரு, இதுக்கப்புறம் என் வாழ்நாளில் நான் எந்த போரையும் தொடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெற்றிக்கு பின் போரை துறந்த முதல் அரசர் என்ற பெருமைக்குரியவரா அசோகர் வந்து மாறுறாரு. சரிங்களா?
அடுத்த கொஸ்டின் பாருங்க, கொஸ்டின் நம்பர் முப்பது, பொறுத்துக. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டு எஸ்ஐல கேட்ட கொஸ்டின் தான் இது. புனித டேவிட் கோட்டை, டேவிட் கோட்டையை காணப்படுதுன்னா கடலூர். டேவிட் கோட்டை சொல்லும் போது கடலூர் என்பது சரியான விடை. ஸோ ஃபோர். அடுத்த கொஸ்டின் இங்க ஆப்ஷன் ரெண்டு கீழ ஆப்ஷன் அதையும் பார்த்துக்கலாம். சரியா? ஃபோர்னு வரும்போது இது ஒன்று டி மட்டும் ரிஜெக்ட் ஆயிடும், மீதி மூணு இருக்குது, மீதி மூணு இருக்குது. ஏவா பியா சியா அப்படின்ட்டு பார்க்க போறோம். அடுத்து சென்ட் ஜார்ஜ் கோட்டைன்னு சொல்லும் போது சென்னை. புனித ஜார்ஜ் கோட்டை சென்னை எல்லாருக்குமே தெரியும். ஆங்கிலேயர்களால் முதல் முதல் கட்டப்பட்ட கோட்டை சென்ட் ஜார்ஜ் கோட்டை, அதுதான் எல்லாருக்குமே தெரியும். ஆயிரத்தி அறுநூத்தி நாற்பதுல கட்டியிருப்பாங்க. சரியா? இப்ப நாலு மூணு நாலு மூணுன்னு சொல்லும் போது ஏ ரிஜெக்ட் ஆயிடும். சரியா? பியா சியா அப்படின்னு தான் டிசைட் பண்ண போறோம். அடுத்து புனித வில்லியம் கோட்டை, வில்லியம் அப்படின்னு சொல்லும்போது கல்கத்தா. வில்லியம் கோட்டை கல்கத்தா. அப்போ மூணுக்கு நேரம் ஒண்ணு, மூணுக்கு நேரம் ஒண்ணு. அப்ப இது ரிஜெக்ட், சி ரிஜெக்ட் ஆயிடும். So option B is right answer. Four three one two என்பதே சரியான விடை. லூயிஸ் கோட்டை என்பது பாண்டிச்சேரியில் காணப்படுகிறது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஒன்னு, எந்த சட்டம் பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரித்தது அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இப்ப இந்தியா பர்மா அப்படின்னு சொல்லும், பர்மா தற்போது பார்த்தீங்கன்னா மியான்மர் அப்படின்னு அழைக்கிறாங்க. இப்ப பர்மா எந்த விதத்துல பிரிச்சு போச்சு அப்படின்னு சொல்லும்போது இந்திய அரசு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி சட்டப்படி என்ன பண்றாங்க, பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரிக்கிறாங்க. பர்மாவை இந்தியாவிலிருந்து பிரிக்கிறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா இந்திய அரசு சட்டம் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ். இந்த வருஷம் ரொம்ப முக்கியமான வருஷம். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டும் சரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி அஞ்சு கல்கத்தா தலைமையிடம் வச்சு ஆரம்பிச்சிருப்பாங்க. முப்பத்தி ஏழு என்ன பண்ணிருப்பாங்க, அதை மும்பைக்கு மாடிஃபை பண்ணியிருப்பாங்க. முப்பத்தஞ்சு முக்கியமான வருஷம். அதே மாதிரி இந்திய அரசு சட்டம் சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சுல கொண்டு வராங்க. இதை பின்னால் என்ன ஆயிடுச்சு, இந்திய அரசியலமைப்பு சட்டமாக கன்வெர்ட் ஆகுது. இது ரொம்ப முக்கியமான விஷயம் தான் நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ். இதே நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் தான் என்ன பண்றாங்க, இந்தியாவில இருந்து பர்மாவை பிரிச்சு எடுத்துட்டு போறாங்க. இந்தியாவில இருந்து பர்மாவை பிரிச்சுட்டு தனி நாடாக வாங்கிட்டு போறாங்க. அதுவும் பார்த்தோம்னா நைன்டீன் தேர்ட்டி ஃபைவ் இந்திய அரசு சட்டம் தான் வழிவகை செய்கிறது. அடுத்து பாருங்க, ரவுலட் சட்டம் அப்படின்னு சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொன்பது பத்தொன்பது பத்தொன்பதுன்னு சொல்லும்போது கருப்பு சட்டம் என அழைக்கப்படுவது தான் எது, ரவுலட் சட்டம் அப்படின்னு போயிருக்கு. கருப்பு சட்டம் என அழைக்கப்படுவது ரவுலட் சட்டம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, கொஸ்டின் முப்பத்தி ரெண்டு, சங்க காலத்தில் அரசுரிமை பரம்பரையானது. இது சிக்ஸ்த் புக்ல இருக்கிற ஹிஸ்டரி கொஸ்டின், சிக்ஸ்த் புக்ல இருக்கிற ஹிஸ்டரி கொஸ்டின் தான் இது. சங்க காலம் எடுக்கும்போது கிமு மூணாம் நூற்றாண்டு முதல் கிபி மூணாம் நூற்றாண்டு வரை, கிமு மூணு டு கிபி மூணு என்ன சொல்லுவாங்க, சங்க காலம் என்று அழைக்கப்படுவது. அதுக்கப்புறமா சங்க மருவிய காலம், கரப்பிரர் காலம், இருண்ட காலம் என்று அழைக்கப்படுகிறது. அதுக்கப்புறம் இருப்பாங்க பல்லவர்கள் ஆட்சிக்கு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பிற்கால சோழர்கள்னு முற்கால அப்படின்னு இருப்பாங்க. அடிஷனலா மாத்தி மாத்தி கொண்டுட்டு போயிருப்பாங்க. அப்ப சங்க காலத்தில் அரசுரிமை பரம்பரையானது, இந்த கூற்று சரி. அரசர் கோ என அழைக்கப்பட்டார். கோனா அரசர், கோனா அரசல், அரசல் கட்டிலேறுதல் அப்படின்னு அழைப்பாங்க. அப்படின்னா முடிசூடுதல் பார்த்தோம்னா அரசல் கட்டிலேறுதல் என்று அழைக்கப்படுறது. அரசர் கோ என அழைக்கப்பட்டார். ரெண்டுமே சரிதான். ஸோ ஆப்ஷன் சி ஒன்னு மற்றும் ரெண்டும் சரி. அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் முப்பத்தி மூணு, தமிழ்நாட்டில் பத்தினி வழிபாட்டை அறிமுகப்படுத்தியவர் யார்? இதுவுமே சிக்ஸ்த் புக் தான். இதுவுமே சிக்ஸ்த் புக்கில் கேட்ட கொஸ்டின் தான் இது. தமிழ்நாட்டில் பத்தினி வழிபாட்டை அறிமுகப்படுத்தியவர்னு சொல்லும்போது சேரன் செங்குட்டுவன் என்பது சரியான சேரன் செங்குட்டுவன் என்பது சரியான விடை. சரியா? இவர் தான் என்ன பண்ணிருப்பாரு, கங்கை கொண்ட சோழபுரம்ன்ற மாதிரி சேரன் செங்குட்டுவன் தான் என்ன பண்றாரு, வட இந்தியாவுக்கு போயிட்டு போரிட்டு அங்கிருந்து என்ன பண்றாரு, கண்ணகிக்கு சிலை எடுக்க கல்லை வந்து எடுத்துட்டு வராருன்னு நம்ம பார்த்திருப்போம். சேரன் செங்குட்டுவன் தமிழ்நாட்டில் பத்தினி வழிபாட்டை அறிமுகப்படுத்தியவர். இவர் யார் அப்படின்னு சொல்லும்போது இளங்கோவடிகள், சிலப்பதிகாரத்தை எழுதிய இளங்கோவடிகளோட சகோதரன் என்பதை குறிப்பிடத்தக்க வேண்டிய விஷயம். சரிங்களா? அடுத்து பாருங்க கொஸ்டின் முப்பத்தி நாலு. இந்தியா அப்படின்னு சொல்லும்போது இது அந்நிய செலாவணி பணத்தின் பெயர்கள் எப்படி அழைக்கப்படுகிறது அப்படின்னு கேட்பாங்க. இந்திய பணத்தின் பெயர் டாலர் என்று அழைக்கப்படுகிறது. சாரி, ரூபாய். இந்திய பணத்தின் பெயர் ரூபாய் என்று அழைக்கப்படுகிறது. ஆஸ்திரேலியா டாலர், ஆஸ்திரேலியா டாலர் முடிஞ்சு போச்சு. அங்கேயே ஆன்சர் முடிஞ்சிச்சு. ஏன்னா இந்தியான்னு சொல்லும்போது ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ரெண்டு, வேற எங்கேயுமே கிடையாது. இது எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்ட கொஸ்டின். எஸ்ஐ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல கேட்ட கொஸ்டின் தான். ஒரே ஒரு ஆப்ஷன் மேட்ச் பண்ணா ஆன்சர் முடிஞ்சிச்சு. இந்தியா ரூபாய், Australia dollar, Malaysia ringgit, Saudi Arabia riyal. Saudi Arabia riyal முடிஞ்சு. Two one four three is right answer. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கொஸ்டின் நம்பர் முப்பத்தஞ்சு. சுய மரியாதை இயக்கத்தை தொடங்கியவர் யார்? சுய மரியாதை இயக்கம் அப்படின்னு சொல்லும்போது ஈவேரா பெரியார்களால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தொடங்கப்பட்ட இயக்கம் தான் இது, சுய மரியாதை இயக்கம் போயிருப்பாங்க. ஏன்னா ஸோ முதல் முதல்ல இவர் வந்து பார்த்தோன்னா ஒரு பியூர் காங்கிரஸ். இவருமே காங்கிரஸ்ல ஒரு முக்கியமான நபரா இருந்திருப்பாரு. தன் சொத்துக்கள் எல்லாம் இழந்திருப்பாரு. எல்லாமே பார்த்து தான் நம்ம கள்ளுக்கடை முறையில் போர், ஸோ பனைமறை இது பண்றது, ஸோ இந்த மாதிரி நிறைய போர்கள் எதிர்பட்டு ஈடுபட்டிருப்பாரு. எல்லாம் ஈடுபட்டதுக்கு அப்புறம் சில கொள்கைகள் இவருடைய கொள்கைக்கு அகைன்ஸ்டா பார்த்தோன்னா அந்த காங்கிரஸோட கொள்கைகள் இருக்கிறதா என்ன பண்றாரு இவரு, காங்கிரஸ்ல இருந்து வெளியே வராரு. வெளியே வந்ததுக்கு அப்புறம் பார்த்தோன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி அஞ்சுல என்ன பண்றாரு, சுய மரியாதை இயக்கத்தை தொடங்குறாரு. அதுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன பண்ணாங்க, சுயராஜ்ய கட்சி. இது ரெண்டுமே நம்ம கன்ஃபியூஸ் பண்ணோம். சுயராஜ்ய கட்சியை தோற்றுவித்தவர் யார்? சுயராஜ்ய கட்சி, சரியா? சுய ராஜ்ய கட்சி தோற்றுவித்தவர் யார்? சுயராஜ்ய கட்சி தோற்றுவித்தவர்கள். ஸோ இந்த கொஸ்டினான ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணி விட்டுரு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்க சுயமரியாதை இயக்கம், சுயராஜ்ய கட்சி ஸ்லைட்டா தான் டிஃபரன்ஸ் இருக்கும். ஸோ கன்ஃபியூஸ் ஆயிட்டு போற. சுயராஜ்ய கட்சி சொல்லும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணுல ஆரம்பிக்கிறாங்க. ரெண்டு பேரும் ஆரம்பிப்பாங்க. அவங்களை யார் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணி விட்டுரு. சரியா? இப்ப காந்தி அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னாக்கா தேசப்பிதா, தேசப்பிதா என்று அழைக்கப்படுபவர். இவருடைய சிறப்பு இயல்பு அப்படின்னு சொல்லி இருப்பாங்க அகிம்சை. அவருடைய கொள்கைன்னு சொல்லும் போது அகிம்சை அப்படின்ற கான்செப்டை முக்கியமா பார்த்திருப்பாங்க. இவர் சவுத் ஆப்பிரிக்கால இருந்து இந்தியாவுக்கு வந்த தினம் தான் நினைப்பாங்க. வெளிநாடு வாழ் இந்தியர் தினமாக அனுசரிக்கப்படுகிறது. ஒவ்வொரு இரண்டு ஆண்டுக்கு ஒரு முறையும் கொண்டாடப்படுறது. N R I day, non residential Indian அப்படின்னு போயிருப்பாங்க. சரியா? நெக்ஸ்ட் வந்து பார்த்தோன்னாக்கா அம்பேத்கர். அம்பேத்கரை பத்தி நம்ம சொல்லி ஆகணும்.
இவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சட்ட மேதை, சட்ட தந்தை என்று அழைக்கப்படுபவர் இவர் தான். இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சராக பணிபுரிந்தவர் அவர் தான். சரியா? ஸோ அடுத்து பாருங்க, ஜோதிராவ் புலே. ஸோ நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இவர் தான் என்ன பண்றாரு, முதல் முதல்ல இந்தியாவுல பெண்களுக்கான பள்ளியை நிறுவ இந்தியாவுல முதல் முதல்ல பெண்களுக்கான பள்ளியை நிறுவியவர்னு சொல்லும்போது ஜோதிராவ் புலே. இவங்களுடைய மனைவி தான் என்ன பண்ணுவாங்க, சாவித்ரிபாய் புலே. இவங்க தான் என்ன பண்ணுவாங்க, இந்தியாவின் முதல் பெண் ஆசிரியராக பணிபுரிவாங்க. அந்த பள்ளியை ஆரம்பித்தவர்னு சொல்லும்போது ஜோதிராவ் புலே தான் ஆரம்பிச்சிருப்பாரு. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, கொஸ்டின் நம்பர் முப்பத்தாறு, பின் வருவனவற்றுள் எவை முதன்மை நிறங்கள், பிரைமரி கலர்ஸ் எது அப்படின்னு கேக்குறாங்க. R G B, red, green, blue. R G B is right answer. இதுதான் முதன்மை, இதுதான் முதன்மை நிறங்கள் என்று அழைக்கப்படுகிறது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஏழு, அழுத்த சமையற்கலின் நீரின் கொதிநிலை என்ன? அழுத்த சமையற்கலன் அப்படின்னா ஒண்ணும் கிடையாது, ப்ரெஷர் குக்கர். சரியா? ப்ரெஷர் குக்கர் யூஸ் பண்றாங்கல்ல, இந்த ப்ரெஷர் குக்கர்ல நீரோட கொதிநிலை டெம்பரேச்சர் எவ்வளவு இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா, ஜென்ரலா நீரின் கொதிநிலை நூறு டிகிரி செல்சியஸ். பொதுவாக நீரின் கொதிநிலை நூறு degree Celsius is right answer. But அந்த உறைநிலை உருகுநிலை ரெண்டுமே ஜீரோ டிகிரி செல்சியஸ். ஸோ நமக்கு என்ன கொஸ்டின் இருக்குன்னா, ப்ரெஷர் குக்கரோட நீரின் கொதிநிலை எவ்வளோன்னு சொல்லும்போது நூறு டிகிரி செல்சியஸை விட அதிகமாக காணப்படும். ஸோ ஆன்சர் பார்த்தோன்னா நூத்தி இருபது degree Celsius is right answer. நூத்தி இருபது டிகிரி செல்சியஸ் என்பது சரியான விடை. ஏன்னா அழுத்தப்பட்ட சமையற்கலனா ப்ரெஷர் அதிகமாக போடுறதால என்ன பண்ணும்போது ஒரு இருபது டிகிரி எக்ஸ்ட்ரானா தான் கொதிக்க ஆரம்பிக்குது. சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாரு, கொஸ்டின் முப்பத்தி எட்டு, மின்னூட்டத்தை சேமித்து வைக்கும் கருவி அது. எப்படின்னா பண்ணுங்க, ஏதாவது சேமிச்சு என்ன பண்ணுங்க, அப்படியே தேக்கமாயிடுச்சு, தேங்கி போயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா சொல்லுவாங்க, அதுக்கு பேரு மின் தேக்கி. இது வந்து மின் தேக்கி என்று அழைக்கப்படுகிறது. மின்னூட்டத்தை சேமித்து வைக்கும் கருவி மின் தேக்கி என்று அழைக்கப்படுது. மின்கலன், அதுதான் மின்கலன் அப்படின்னு போயிருப்பாங்க. மின் தடை அப்படின்னாக்க மின்சாரத்தை எதிர்க்கும் பண்பு, மின்சாரத்தை எதிர்க்கும் பண்பு தான் மின் தடை என்று அழைக்கப்படுது. இது ரெசிடென்ஸ் அப்படின்னு அழைப்பு, இது ரெசிடென்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. மின் தடையின் அலகு ஓம் என்று அழைக்கப்படுகிறது. இப்ப துண்டு சுருள் இல்ல தூண்டு சுருள், துண்டு சுருள் அல்லது தூண்டு சுருள் அப்படின்னு சொல்லும் நினைப்பாங்க, இது கிடையாது. இப்ப கடத்தி அப்படின்னாக்கா மின்சாரத்தை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கடத்திட்டு போனா அது கடத்தி என்று அழைக்கப்படுகிறது. கொஸ்டின் நம்பர் முப்பத்தி ஒன்பது, வானம் நீல நிறமாக தோன்றுவதற்கு காரணம் என்ன? ஸோ ஜென்ரலா சொல்லும்போது ஒளி சிதறல் அப்படின்னு போயிருப்பாங்க, ஸ்கேட்டரிங் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இது ராலே ஒளி சிதறல், ராலே ஒளி சிதறல் அப்படின்னு அழைப்பாங்க. சரிங்களா? இப்போ ஒளி விலகல் அப்படின்னாக்கா ஒரு ஊடகத்திலிருந்து மற்ற ஊடகத்திற்கு ஒளி செல்லும் பொழுது, ஒளி செல்லும் பொழுது தன்னுடைய மாடிஃபிகேஷன் ஒரு அச்சை பற்றி கொண்டு சற்றே வளைந்து, ஒரு அச்சை பற்றி கொண்டு சற்றே வளைபடுவது, அதெல்லாம் சொல்லுவாங்க ஒளி விலகல் அப்படின்னு குடிப்பாங்க. ஒரு ஊடகம் டு இன்னொரு ஊடகம் போகும்போது தான் கிளியர் கட்டா நம்மளால பார்க்க முடியும். சரி, அடுத்து ஒளி எதிரொலிப்பு. ஒளி எதிரொலிப்பு அப்படின்னாக்கா ஆடி ஜென்ரலா பார்த்தோம்னா ஒளி எதிரொலிப்பாக செயல்படும். ஆடி அப்படின்னு சொல்லும்போது ஒளி பட்டு அதே சைடை திரும்ப ரிஃப்ளெக்ட் ஆச்சு, எதிரொலிச்சுன்னா அது வந்து ஒளி எதிரொலிப்பு. ஒளி எதிரொலிப்பு தத்துவத்தின் அடிப்படையில் பெரிஸ்கோப் செயல்படுகிறது.
ஆடி ஜென்ரலா பயன்படுத்துவாங்க. நெக்ஸ்ட் பகுதி எதிரொலிப்பு. பகுதி எதிரொலிப்புன்னு சொல்லும்போது மேகங்கள். மேகத்துல பார்த்தீங்கன்னாக்கா ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டும் தான் என்ன பண்ணுது, எதிரொலிக்கும் தன்மை கொண்டது அல்லது பகுதி ஊடுருவும் தன்மை கொண்டது அப்படின்னு எடுத்துப்படலாம். சரியா? ஸோ அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் நாற்பது, ஒரு சிறந்த அம்மீட்டரின் மின்தடை. ஒரு சிறந்த அம்மீட்டரின் மின்தடை எப்ப என்னவா இருக்கணும்? சுழியாக இருக்க வேண்டும். ஏன்னா அம்மீட்டர் அப்படின்னு கொடுக்கும்போது மின்னோட்டத்தின் அளவை அளவிடும் கருவி. மின்னோட்டத்தை அளவிடும் கருவி தான் எது? அம்மீட்டர். அது என்ன பண்ணாது? மின்சாரத்தை எடு எதிர்க்க கூடாது, ஃப்ரீயா போயிடணும். அப்ப அதோட ரெசிடென்ஸ் எவ்வளவு இருக்கணும்? ஜீரோவா இருக்கணும். அதுதான் கொடுத்திருப்பாங்க. சிறந்த அம்மீட்டர் மின்தடை சுழி என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஒண்ணு, ஒன்றுக்கொன்று இணையாக உள்ள இரு சமதள ஆடிகளுக்கு இடையே வைக்கப்பட்ட பொருளால் ஏற்படும் பிம்பங்களின் எண்ணிக்கை. சரியா? இப்ப இணைனா இப்படி எடுத்துக்கலாம், இந்த மாதிரியும் எடுத்துக்கலாம், அப்படி இல்லைன்னா இப்படி எடுத்துக்கலாம். ரெண்டுமே இணை தான், ரெண்டும் பேரலா தான் போகுது. சரியா? இங்க ஒரு பொருள் வைக்கிறேன்னு சொல்லும்போது இந்த பொருள் இதுல படும், திரும்ப இதுல படும், ரிஃப்ளெக்ஷன், இந்த ரிஃப்ளெக்ஷன் இதெல்லாம், இந்த ரிஃப்ளெக்ஷன் இதெல்லாம் என்ன பண்ணும்போது திரும்ப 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 இந்த ரிஃப்ளெக்ஷன் வந்து மாத்தி மாத்தி ஆகிட்டே தான் இருக்கும். அப்ப என்ன பண்ணாது, அது ஒரு முடிவு இல்லாத போயிடும். அப்ப இன்ஃபினிட்டிவ், முடிவிலி என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ரெண்டு, ஒளி ஆண்டு என்பது எதற்கான அலகு? இந்த ஒளி ஆண்டு, ஆண்டு அப்படின்னு நினைப்பாங்க, தொலைவை குறிக்கிறது. அப்பனா தொலைவு என்பது சரியான விடை. ஒளி ஆண்டு என்பது தொலைவு அப்படின்னு அர்த்தம். சரியா? தொலைவை குறிக்கிறது. அதிர்வெண்ணின் அலகு அப்படின்னு கேட்டா ஹெர்ட்ஸ். அதிர்வெண்ணின் அலகுன்னு கேட்டா ஹெர்ட்ஸ். ஆற்றல் அப்படின்னு கொடுக்கும்போது ஜூல் என்ற அலகு அளக்கப்படுகிறது. காலம் அப்படின்னு சொல்லும்போது வினாடி தான் என்ன பண்ணுவாங்க, கால எஸ்ஐ அலகு வினாடி என்ற அலகால் அளக்கப்படுகிறது. சரியா? தொலைவுனா மீட்டர், தொலைவு மீட்டர், டிஸ்டன்ஸ், கிலோமீட்டர் எல்லாமே பார்த்தோன்னா பண்ணுது அதுக்குள்ள போயிடும். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி மூணு, எந்த அணுக்கரு இணைவினால் சூரியனில் ஆற்றல் உருவாகிறது? எந்த அணுக்கரு இணைவினால் சூரியனில் ஆற்றல் உருவாகிறது அப்படின்னு கேட்பாங்க. சூரியன் சொல்லும்போது தீர்ந்து விடாத ஆற்றல் மூலம் அப்படின்னு போயிருப்பாங்க. எப்போதும் சூரியன் என்ன பண்ணாது, காலியே ஆகாது. Because of hydrogen to helium, hydrogen to helium create ஆகிறதால இப்ப ஒரு ஹைட்ரஜன் உடைஞ்சு என்ன பண்ண போகுது, ஹீலியமாகவும், சரியா, ஒரு ஹீலியம் உடைஞ்சு ரெண்டு ஹைட்ரஜன் ஆகும், ரெண்டு ஹைட்ரஜன் ஒன்றாக இணைந்து ஒரு ஹீலியமாகவும் ப்ரொடியூஸ் பண்ணதால தான் என்ன பண்ண போகுது. ஸோ இந்த ப்ராசஸ் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூவா திரும்ப திரும்ப நடைபெற்று கொண்டே இருப்பதால் சூரியன் என்ன பண்ணாது, எப்பொழுதுமே ஆற்றல் தீர்ந்து விடாது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி நாலு, பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது? பின்வரும் கூற்றுகளில் சரியானது எது அப்படின்னு கேட்கிறாங்க. எலக்ட்ரான் மின் சுமை அற்றது அப்படின்னு கேட்கிறாங்க. எலக்ட்ரானா கிடையாது, மின் சுமை அற்றதா? எலக்ட்ரான் சொல்லும்போது எதிர்மின் சுமை உடையது. புரோட்டான் எதிர்மின் சுமை உடையது. புரோட்டான் சொல்லும்போது நேர்மின் சுமை உடையது. நியூட்ரான் சொல்லும்போது நேர்மின் கொடுத்துறாங்க, இது மின் சுமை அற்றது. சரி, அப்ப வந்து பார்க்கும்போது option D is right answer.
புரோட்டான் நேர்மின் சுமையுடையது, எலக்ட்ரான் எதிர்மின் சுமையுடையது மற்றும் நியூட்ரான் மின் சுமை அற்றது என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தஞ்சு, சூரியன் வெப்பம் பூமியை எந்த வழியில் வந்தடைகிறது அப்படின்னு சொல்லும்போது இப்ப ஜென்ரலா வெப்பத்தை கடத்த மூன்று விஷயம் யூஸ் பண்ணாங்க. ஒண்ணு வெப்ப கடத்தல், வெப்ப சலனம், வெப்ப கதிர்வீச்சு. சூரியன்ல இருந்து வரக்கூடிய ஒளியானது பூமியை வந்தடைய வெப்ப கதிர்வீச்சு பயன்படுத்துறாங்களா, இல்ல வெப்ப சலனம் பயன்படுத்துறாங்களா, வெப்ப கடத்தல் பயன்படுத்துறாங்கன்னா வெப்ப கதிர்வீச்சு என்பதே சரியான விடை. வெப்ப கதிர்வீச்சு என்பதே சரியான விடை. இது என்ன பண்ணாக்க மின்காந்த அலைகளாக மின்காந்த அலைகளாக பரவுகிறது. சரியா? மின்காந்த அலை வடிவில் பரவுகிறது. இப்ப பூமி வந்து ரீச் பண்ணுது. பூமி வந்து ரீச் பண்ண எவ்வளவு டைம் எடுத்துக்கும் அப்படின்னு பார்த்தோம்னாக்கா ஒரு around by five hundred second. சரியா? Around by five hundred second is right answer. ஐநூறு வினாடிகள் என்பது சரியான விடை. அடுத்த கொஸ்டின் போலாம். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தாறு, தூய நீரின் பிஹெச் மதிப்பு. கொஸ்டின் நல்லா கவனிக்கணும் நம்ம இங்க. தூய நீரின் பிஹெச் மதிப்புன்னு கேட்டுறாங்க. செவன் is right. ஏழு என்பது சரியான விடை. இப்படி பிரிச்சுக்கலாம். சரியா? இது எடுத்துட்டாக்க இது ஏழு. இதுல இருந்து பார்த்தோன்னா ஜீரோ டு செவன் சொல்லும்போது இது அமிலம், இது அமிலம் போலாம். செவன் டு பதினாலு, ஏழு டு பதினாலு சொல்லும்போது இது காரம், இது பேஸ், இது ஆசிடு, இது பேஸ் அப்படின்னு குறிப்பிடுவாங்க. அப்ப ஜீரோ டு ஏழு வரைக்கும் தான் அமிலம் போயிருப்பாங்க. தூய நீரின் பிஹெச் மதிப்புன்னு சொல்லும்போது ஏழு என்பது சரியான விடை. இப்போ உனக்கான கொஸ்டின், தூய மழை நீரின் பிஹெச் மதிப்பு. தூய மழை நீரின் பிஹெச் மதிப்பு. ஸோ மறக்காம இதுக்கான ஆன்சரை கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணி பார்க்கலாம். தூய மழை நீரின் பிஹெச் மதிப்பு எவ்வளோன்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணி விட்டுரு. சரியா? அடுத்த கொஸ்டின் பாரு. கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஏழு, பக்கிப்பால் என்பது எந்த தனிமத்தின் புறவேற்றுமை வடிவம்? பக்கிப்பால் அப்படின்னு கொடுக்கும்போது இது எதோட தனிமம்னு சொன்னா கார்பனின் புறவேற்ற வடிவம். புல்லரின், கிராஃபின், கிராஃபைட், வைரம், நிலக்கரி, இது எல்லாமே என்ன சொல்லிருப்பாங்க? கார்பனோட புறவேற்ற வடிவம். கார்பனோட புறவேற்ற வடிவம் தான். இருக்கிற தனிமத்திலே அதிக புறவேற்று வடிவு கொண்ட தனிமம் சொல்லும் போது கார்பன் என்பது சரியான விடை. ஸோ பக்கிப்பால் என்பதும் கார்பன் புறவேற்ற வடிவம். ரெண்டாயிரத்தி இருபது எஸ்ஐ, இது ரெண்டாயிரத்தி இருபது எஸ்ஐல கேட்ட கொஸ்டின். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் போகலாம். கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி எட்டு, தாஜ்மஹால் மஞ்சள் நிறமாக மாறுவதற்கு எந்த வாயு முக்கிய காரணமாகிறது? ஸோ இதுக்கான சரியான விடை option A sulphur dioxide is right answer. Sulphur dioxide என்பது சரியான விடை. ஸோ ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா H two S is right answer. Taj Mahal அப்படின்னு சொல்லும்போது உருமாறிய வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்டதான் எது? தாஜ்மஹால். உருமாறிய வெள்ளை பளிங்கு கற்களால் கட்டப்பட்ட தாஜ்மஹால். அது வெள்ளையா இல்ல, லைட்டா ஃபேடே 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 என்ன ஆகுது? ப்ளூ கலரா, சாரி எல்லோ கலரா மாறுது. அந்த எல்லோ கலரா மாறதுக்கு காரணம் சொல்லும்போது என்ன கேஸ் அப்படின்னு பார்த்தோன்னாக்கா சல்ஃபர் டை ஆக்சைடு காரணமாகிறது. அதே மாதிரிதான் பியூர் ஒயிட் ஷர்ட் நம்ம போடுறோம். அந்த ஒயிட் ஷர்ட்டை சோப் போட்டு தேக்கி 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 என்ன ஆயிடுது? லைட்டா எல்லோ பேஸ்ல மாறிடுது. அங்கும் என்ன யூஸ் பண்ண சொல்லும்போது சல்ஃபரை யூஸ் பண்ணுவாங்க. சல்ஃபரை அங்கேயுமே யூஸ் பண்றாங்க. சோப்புல டிடர்ஜென்ட் பவுடர்ல யூஸ் பண்றதால தான் அதுவும் மாறுது. சரிங்களா?
இப்போ அமோனியான்னு சொல்லும்போது என்ஹெச் த்ரீ, இது என்ன யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா உரங்கள் தயாரிக்க பயன்படுத்தப்படுறது. உரங்கள் தயாரிக்க அமோனியா தான் உரம். உரங்கள் தயாரிக்க நைட்ரஜன் ஹைட்ரஜன் கலவை வந்து பயன்படுத்துறாங்க. குளோரின் அப்படின்னு சொல்லும்போது இது என்ன யூஸ் பண்ணணும்னு பார்த்தீங்கன்னாக்கா ப்ளீச்சிங் பவுடர். இது ப்ளீச்சிங் பவுடர்னு கொடுப்பாங்க. குடிநீரில் உள்ள அல்லது தண்ணீரில் உள்ள நுண்ணுயிர்களை அழிப்பதற்கு பயன்படுத்தக்கூடியது இது குளோரின் பயன்படுத்துறாங்க. ஹைட்ரஜன் அப்படின்னு கொடுக்கும்போது நமக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், நிறையன் அணுயன் ஒன்று, ரன்னி கைச்சா என்ன கிடையாது, நியூட்ரான் இல்லாத ஒரே தனிமம் ஹைட்ரஜன். இது பார்த்தோன்னா மிக லேசான தனிமம் நமக்கு தெரிஞ்சதுல. இது பார்த்தோன்னா திரவ ஹைட்ரஜன் என்ன பண்றாங்க, ராக்கெட்ல எரிபொருளாக பயன்படுத்தப்படுறது. ஸோ மிக சிறந்த மாற்று எரிபொருள் சொல்லும்போது ஹைட்ரஜனை கன்சிடர் பண்றாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னா ஹைட்ரஜனோட சிறப்புகள் கொடுத்துருக்கலாம். சரியா? அடுத்து பாருங்க கொஸ்டின் நம்பர் நாற்பத்தி ஒன்பது. பொதுவாக அதிக அளவில் பயன்படுத்தப்படும் சமையல் வாயுவில் உள்ள எல்பிஜி என்பது என்ன? எல்பிஜி அப்படின்னா என்னன்னு கேட்கறாங்க. Liquefied petroleum gas. Liquefied petroleum gas அப்புறம் கொடுத்துருப்பாங்க திரவமயமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயு என்பது சரியான விடை. திரவமயமாக்கப்பட்ட பெட்ரோலிய வாயு மீன்ஸ் ரைட் ஆன்சர். இது ஜென்ரலா பார்த்தோன்னா ப்ரொபேன் பியூட்டேன், ப்ரொபேன் மற்றும் பியூட்டேன் யூஸ் பண்ணிப்பாங்க. ப்ரொபேன் பியூட்டேன் தான் என்ன பண்ணிருப்பாங்க, எல்பிஜி சிலிண்டர்ல ஜென்ரலா பயன்படுத்தக்கூடிய வாயுக்களாக இருக்கும். சரியா? இது ஸ்மெல் வர்றதுக்கு ஒரு வாயு ஆட் பண்ணுவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரொபேன் பியூட்டன் இருக்கிறது போல நார்மலா எந்த கேஸுக்குமே என்ன கிடையாது, ஸ்மெல் கிடையாது. இப்போ கேஸ் லீக் ஆனால் நமக்கு ஸ்மெல் வரும்ல, அந்த வந்து சிலிண்டர்ல பயன்படுத்துகிற கேஸ் லீக் ஆனால் ஸ்மெல் வரும். அந்த ஸ்மெல் வருவதற்கு என்ன வாயு காரணமாக அமைகிறது? அதாவது வாயு கசிவினை கண்டறிய, வாயு கசிவினை கண்டறிய பயன்படுத்துவது, கண்டறிய பயன்படுத்தப்படும் பொருள் எது? ஸோ இந்த கொஸ்டினோட ஆன்சரை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணி விட்டு. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்க. கொஸ்டின் நம்பர் ஐம்பது. ஸோ இந்த கொஸ்டினோட இன்னைக்கு முடிச்சுக்கலாம். ஐம்பது கொஸ்டினோட இருபத்தஞ்சு இருபத்தஞ்சா பார்த்துட்டு போகலாம். கார்பனின் இணைதிறன் எண், கார்பனின் இணைதிறன் எண் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஸோ கார்பன் இணைதிறன் எண் நாலு, கார்பனின் இணைதிறன் எண் நாலு. ஸோ மேக்சிமம் கேட்கப்பட்ட கேள்விகள் எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னாக்கா இந்த கெமிஸ்ட்ரி பாயிண்ட் ஆஃப்ல வரும்போது கார்பன் சார்ந்த கேள்விகள் எப்பொழுதுமே இடம்பெறும், அதிக முறை இடம்பெறும். சரியா? எஸ்ஐயா இருந்தா ஒரு நான்கு முதல் ஐந்து கேள்விகள் அல்லது ஆறு கேள்வி, ஹையஸ்டா போனால் ஒரு ஆறு கொஸ்டின். அதை தாண்டி கெமிஸ்ட்ரியில கொஸ்டின்ஸ் கேட்க மாட்டாங்க. நான்கு கேள்விகள் அல்லது ஐந்து கேள்விகள் தான் கேட்பாங்க. இந்த நான்கு ஐந்து கேள்விகள் எளிமையான கேள்விகள் தான் இடம்பெறும் என்பதை ஸோ இந்த நேரத்தில் வந்து தெரிவிச்சுக்க விரும்புகிறேன். சரியா? ஸோ உங்களுக்கு இது போல யூஸ்ஃபுல்லாக வீடியோ போகிறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவங்களும் பார்த்து பயனடையட்டும். இப்போ நம்ம இன்ஸ்டியூட்டில் பார்த்தோன்னா எஸ்ஐ, ஃபாரஸ்ட், பிசி இதுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸஸ், அது மட்டும் இல்லாமல் டெஸ்ட் பேட்சஸுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் ஒருவேளை இரண்டாம் நிலை காவலர் தேர்வில் தோல்விட்டு இருந்தாலோ அல்லது எஸ்ஐ ஓவரால் கிடைக்காதுன்னு சொல்லி தோல்விட்டு இருந்தாலோ நீங்கள் யாரும் மனம் தளர வேண்டாம். ஸோ நமக்கான இயராக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நம்மளே மாற்றிக்கலாம். ஸோ மற்றவங்க கடந்து போன பாதையில் கிடக்கணும்னு அவசியம் கிடையாது. உனக்கான பாதையை நீயே உருவாக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நம்ம கண்ணு முன்னாடி தெரியுது. அதை எதை சூஸ் பண்ண போறோன்றதை, ஸோ நீ என்ன ஜாபுக்கு போக போறன்றதை டிசைட் பண்ணிட்டு வா. உனக்கான கைடன்ஸை நாங்கள் கொடுத்துட்டு ஸோ உங்களை வந்து பார்த்தோன்னா ஒரு அரசு அதிகாரியாக மாற்றுவது எங்களுடைய உயர்ந்த லட்சியமாக நாங்கள் எடுத்துக்கொண்டு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஸோ தொடர்ந்து இணைந்திருங்கள், பயணிப்போம் அரசு அதிகாரிகளே Vetri Thamizhan I P S அகாடமியுடன். நன்றி, வணக்கம். Thank you so much.